கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இறைவனால் காட்டித்தரப்பட்ட எல்லா விதமான நல்ல அமல்களையும் செயல்பாடுகளையும் மன ஓர்மையோடு எடுத்து செய்கிற நல்ல நசீபையும் அல்லாஹ்வாலும் அல்லாஹுடைய ரசூலாலும் தடுக்கப்பட்டவைகளை விட்டு வாழ்நாள் எல்லாம் தவிர்ந்து வாழக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. நம்முடைய வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்துகள், பலா முசீபத்துகள், நோய் நொடிகள் அனைத்தையும் நம்மை விட்டும் நீக்கி எல்லா விதமான கைரையும் பரக்கத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் நிரப்பமாக தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் எல்லா விஷயங்களை பற்றியும் பல்வேறு நபிமார்களை பற்றியும் செய்திகளை பதிவு செய்திருப்பதை போல் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த பல்வேறு செய்திகளையும் திருக்குர்ஆனில் பதிவு செய்து வைத்திருக்கிறார். குர்ஆன் நிறைய நபிமார்களின் வரலாறுகளை பேசுவதை போல் ரசூலுல்லாஹை பற்றியும் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நோக்கத்தை கொண்டு எப்படி அனுப்பப்பட்டார்கள் என்பதை பற்றியும் நிறைய செய்திகளை பேசியிருக்கிறார். அதுல ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் பேசுகிற பொழுது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கெல்லாம் நாம் உங்களை அருட்கொடையாகவே தவிர அனுப்பவில்லை என்று ஒரு வசனத்தில் சொல்லுவான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சமூகத்திற்கும் உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் அவர்கள் காபிராக இருந்தாலும் முஸ்லிமாக இருந்தாலும் செல்வந்தர்களாக இருந்தாலும் ஏழைகளாக இருந்தாலும் அடிமைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும், இன்னும் நாம் இறங்கி சொல்லுவதென்று சொன்னால் கற்களாக இருந்தாலும் முற்களாக இருந்தாலும் அதே போல விலங்குகளாக இருந்தாலும் அனைத்துக்குமே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாக்கியமாக அருள் கொடையாக அனுப்பி வைத்திருக்கிறான். இந்த தலைப்பின் கீழ் பார்க்கிற பொழுது ஏராளமான வரலாறுகள் நமக்கு முன்னால் வந்து செல்லும். நபியால் பாக்கியம் பெற்றவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எப்படியெல்லாம் ரஹ்மத்தாக இருந்தார்கள் என்கிற ரீதியில் பார்க்கிற பொழுது நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம், முஸ்லிமாக இருக்கிறோம், நமக்கு ரசூலுல்லாஹ் பாக்கியம், நமக்கு ரசூலுல்லாஹ் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள் என்றானால் முஸ்லிம் அல்லாதவர்கள், நபியை எதிர்த்தவர்கள், நபியை ஏசியவர்களுக்கு கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாக்கியமாகத்தான் இருந்திருக்கிறார்கள்.
இதே போல திருக்குர்ஆன்ல இன்னொரு வசனம் வரும். அபூஜஹல் என்ன செய்வான்னு சொல்லி சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கிற ஆரம்ப காலகட்டத்திலே காபாவினுடைய திரையை பிடித்துக் கொண்டு, இன்கான ஹாதா ஹுவல் ஹக்கு மின் இந்திக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலேயே உன்புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு நபியாக இருந்தால், ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து எங்களின் மீது கல்மாரி பொழிவாயாக என்று துஆ செய்தான். எவ்வளவு மோசமான ஒரு துஆ என்பதை பார்க்கணும். இவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையிலே நபி என்று சொன்னால் எங்களை கண்மாறி பொழிந்து கொன்று விடுவாயாக என்று துஆ செய்தான். ஃபம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமா அவிஇத்தினா பிஅஸாபின் அலீம், அல்லது எங்களுக்கு வேதனையை கொண்டு வா என்று கேட்டான். இந்த துஆவை பார்த்து ரசூலுல்லாஹ்வே சற்றே பயந்து போனார்கள். இவன் என்ன ஒரு மனிதனாக இருக்க முடியும்? அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்கணும், தேவையை கேட்கணும். இவர் உண்மையிலேயே நபியாக இருந்தால் வேதனையை கொடு என்று எப்படி கேட்க முடியும்? காபாவுடைய திரையை பிடித்து கேட்கக்கூடிய இந்த துஆவை ஒருவேளை அல்லாஹ் கபூல் செய்தால் வேதனை அல்லவா இறங்கிவிடும் என்று ரசூலுல்லாஹ் பயந்த பொழுது அல்லாஹ் இதையும் குர்ஆனிலேயே பதிவு செய்திருக்கிறான். வமா கானல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம், நீங்கள் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்களுக்கு வேதனை வராது என்று அல்லாஹ் குர்ஆனிலேயே செய்தியை பதிவு செய்தான். ரசூலுல்லாஹுக்கு அந்த துஆவிற்கு பதிலாகவும் சொல்லிக் கொடுத்தான். எவ்வளவு பெரிய ரஹ்மத் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹ் நம்மோடு இருக்கும் காலமெல்லாம் நமக்கு வேதனை என்பது ஒட்டுமொத்தமாக இந்த துன்யாவில் இறங்காது. இந்த வரலாற்றின் அடிப்படையில் பார்க்கிறோம், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாக இருந்திருக்கிறார்கள். ஒருவேளை அல்லாஹ் துஆவை கபூல் செஞ்சிருந்தா அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த எல்லா மக்களும் உடனடியாக அழிக்கப்பட்டிருப்பார்கள் என்பதையும் கவலையோடு நாம் பார்க்கிறோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்காக வேண்டி தயாராகி செல்லக்கூடிய நேரத்துல கடைசியா ஒரு 2 ரக்காத்து தொழுதுட்டு போயிடலாம், காபாவுக்குள்ளே கால் வைத்து விட்டு சென்று விடலாம் என்கிற ஆசையில காபாவின் சாவியை வைத்திருந்த உஸ்மான் இப்னு தல்ஹா என்று நினைக்கிறேன், அந்த மனிதரிடத்தில் போய் கேட்பார். அவர் பிற்பாடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுவார்கள். அவர்கிட்ட போய் ஒரு 2 ரக்காத்து தொழுதுட்டு போறேன் என்று கேட்ட பொழுது அனுமதி மறுக்கப்படுகிறது. உள்ளே எல்லாம் அனுமதிக்க முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. காலங்கள் உருண்டோடுகிறது, மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. அமீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்ளிட்ட ஒரு சில சஹாபாக்கள் போய் காபா வெற்றி கொள்ளப்பட்டவுடன் நேரடியாக உஸ்மான் இப்னு தல்ஹாட்ட போய் சாவியை பறித்து கொண்டு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து நிற்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், ஒரு நாள் நீங்கள் சாவியை கேட்டீர்கள், இவர் வைத்திருந்தார் தரவில்லை, இதோ காபாவின் சாவி நமது கையில் இருக்கிறது, இவரை என்ன செய்யலாம்னு சொல்லுங்க என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சாவியை வாங்கி மீண்டும் அதே நபரிடத்தில் கொடுத்தார்கள்.
அந்த சாவியை அப்படியே வாங்குறாங்க, உஸ்மான் இப்னு தல்ஹாவுடைய கையில கொடுக்குறாங்க. கொடுத்து விட்டு சொல்லுகிறார்கள், இந்த சாவி இவருக்கு இவருடைய கையில் கியாமத்து வரை இருக்கும், யாரும் வாங்கக்கூடாது, அப்படி மீறி ஒருவர் வாங்கினால் அவர் அநியாயம் செய்தவர் என்று சொல்லிவிடுகிறார். நாம வெளிரங்கத்துல பாக்குறோம், மேலோட்டமா பாக்குறோம், சாவியை வாங்கினாங்க, திருப்பி கொடுத்துட்டாங்க, இதுல என்ன பெரிய ரஹ்மத் இருக்கிறது, அருள்கொடை இருக்கிறது என்று சொன்னால், அந்த மனிதர் இந்த பெருந்தன்மையான நிகழ்வை கண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார், சஹாபியாக மாறி போகிறார். ஆனால் உள்ரங்கத்துல எவ்வளவு பெரிய ரஹ்மத்துன்னு சொன்னா மிக முக்கியமாக மூன்று விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டும். ஒண்ணு, கியாமத்து வரைக்கும் இந்த சாவி இவரிடத்திலும் இவருடைய குடும்பத்திலும் இருக்கும்னு சொன்னா கியாமத்து வரைக்கும் இவருடைய வம்சம் இருக்கும். அந்த உஸ்மான் இப்னு தல்ஹாவுடைய வம்சம் கியாமத்து வரைக்கும் இருக்கும். அதாவது கியாமத்து நாள் வரைக்கும் இவருடைய குடும்பத்தில் ஆண் குழந்தைகள் பிறந்து கொண்டிருப்பார்கள். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் வம்சம்ங்கிறது ஆண் குழந்தைகளை கொண்டுதான் கடந்து செல்லும். பெண் என்பவள் தன்னுடைய கணவனுடைய வம்சத்தின் கீழ் சென்று விடுவார். அந்த பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அந்த பையனோட வம்சத்துக்கு போயிடும். ஆனால் ரசூலுல்லாஹ் துஆ செய்யறாங்க, இவருடைய கையில தான் கியாமத்து வரைக்கும் இருக்கும்னு சொல்லி சொன்னால் கியாமத்து நாள் வரைக்கும் இவருடைய குடும்பத்தில் ஆண் வாரிசுகள் இருப்பார்கள். அவர்கள் எல்லா நபர்களும் முஸ்லீமாக இருப்பார்கள். முஸ்லீம் அல்லாதவங்கள்ட்ட காபாவுடைய சாவி போகாது இல்லையா? அப்படியானால் ரசூலுல்லாஹ் செஞ்ச துஆவின் பரக்கத்தால் கியாமத்து வரைக்கும் வம்சமும் இருக்கும், அந்த வம்சம் முஸ்லீமாகவும் இருக்கும். இது எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக சாதாரணமாக தனக்கு அனுமதி மறுத்த ஒரு நபருக்கு தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, நாம் அடைந்திருக்கக்கூடிய நபி பாக்கியம் பெற்றவர்கள், மக்களுக்கு ரஹ்மத்தாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அனுப்பியிருக்கிறார். இது மாதிரியான செய்திகளை கேட்கிற பொழுது நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமாக சலாத்தையும் சலாமையும் சொல்ல வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய வாழ்வியலாக ரசூலுல்லாஹுடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எப்படியெல்லாம் நம்மை நாம் வாழ வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்களோ அப்படியெல்லாம் வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான நபியினுடைய நேசம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். நபியை நேசிப்பதற்குண்டான அடையாளம் என்பது அவர்களை முழுமையாக பின்பற்றுவது. அப்படி நல்ல விதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்நாள் எல்லாம் பின்பற்றக்கூடிய நல்ல நசீபை ரசூலுல்லாஹின் மீது அதிகம் அதிகமாக ஸலாத்தும் சலாமும் சொல்லக்கூடிய நல்லதொரு தௌஃபீகை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.